இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமைகளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையானா அப்படின்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமையானா நான் வருவேன், இல்லை ஞாயிற்றுக்கிழமையானா அந்த கடை வந்து க்ளோஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸில் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது ஒரு சின்ன வேர்டு தான், ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஆன் சண்டேஸ் அப்படி சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமைகளில், ஆன் சண்டேஸ் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அடுத்தது இரவில். இந்த இரவில் அப்படின்னா இன் நைட் சொல்லணுமா அப்படின்ற நிறைய டவுட் இருக்கும். ஸோ இது இரவில் அப்படின்றதுனால அட் நைட், அட் நைட் அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்தது புத்தாண்டு நாளில், ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக அந்த நாளில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம்? On New Year day, on New Year day. So புத்தாண்டு நாளில் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், 6 மணிக்கு. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டைம் எல்லாம் சொல்லும்போது நம்ம கரெக்டாக அட் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போது at 6 o'clock, at 6 o'clock, கரெக்டாக 6 மணிக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது ஒவ்வொரு நாளும். இந்த ஒவ்வொரு நாளும் இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம், இந்த வேர்ட் பர்டிகுலராக எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.